அண்ணா, என் பேர் கார்த்தி.
உங்க பேரு?
நான் வந்து கடவூர்.
கடவூர்.
அண்ணா வந்து அறந்தாங்கி.
அவரு.
ஆமா, அறந்தாங்கி பாபுஜி லட்சுமணன்.
சரி சரிங்க.
அவங்களோட நாயும் என்னோட நாயும் இங்க இருக்கு.
பப்பீஸும் சேல்ஸுக்கு இருக்குங்களா?
ஆமா,
இதெல்லாம் எத்தனை மந்த்தான பப்பீஸ்ண்ணா?
இது வந்து 3.5 மாசம் ஆகுது.
என்னென்ன பிரீடு உங்க கிட்ட இருக்குண்ணா?
இல்ல, எங்கள்கிட்ட சிப்பிப்பாறை.
இதுனா
இது வந்து கன்னி. இந்த கன்னிலே வந்து இந்த கலர் வந்து ரேர் கலர், தேன் கன்னின்னு சொல்லுவாங்க.
ரேர் கலர். ஏன்னா இப்போ
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
சும்மா அப்படி முன்னாடி.
நாம இப்ப இல்ல எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம நேட்டிவ் பிரீட்ஸ், அதாவது நாட்டின நாய்களான கன்னி, சிப்பிப்பாறை மற்றும் கோம்பை நாய்க்குட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். ராஜபாளையம் முதல் கொண்டு நிறைய பிரீடு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்று எப்படி என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன் கிட்ட கேட்டுடலாம். இவங்க வந்து அறந்தாங்கி ஏரியால இருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ நில்லுங்க.
எல்லாமே அதுவா பப்பீஸ் எல்லாமே உள்ள டயர்ல ரெஸ்டில் இருக்காங்க. பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அண்ணன் கிட்ட கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்குங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
அண்ணா, என் பேர் கார்த்தி. நான் வந்து கடவூர்.
கடவூர்.
அண்ணா வந்து அறந்தாங்கி.
அவரு.
ஆமா, அறந்தாங்கி பாபுஜி லட்சுமணன்.
சரி சரிங்க.
அவங்களோட நாயும் என்னோட நாயும் இங்க இருக்கு.
சரி ஓகேண்ணா. இப்போ வந்து என்னென்ன பிரீடு வந்து நீங்க?
நாங்க நேட்டிவிட்டி பிரீட் மட்டும் வச்சிருக்கோம். நேட்டிவிட்டி பிரீட்ல வந்து சிப்பிப்பாறை, சிப்பிப்பாறையில வந்து தண்ணி நிறம், அப்புறம் முதல் ஹவுண்டு, அந்த ஒயிட் வந்து முதல் ஹவுண்டு
கன்னி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அப்படிம்பாங்க. அது எல்லாம் நல்லா இடம் மாத்தி கொண்டாதங்காட்டி டிராவல் ஏரியால அலுப்புல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
எல்லாம்
சரி ரெஸ்ட் எடுக்கட்டுங்க. இப்போ வந்து கண்ணிலே பாத்தீங்கன்னா நீங்க ஷோ கொண்டாந்துருக்கிறதே பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு வெயிட்டுமா டிஃப்ரெண்டா இருக்கு. நல்லா ஆஜானு பாகுவா. எப்படி லைனேஜ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எங்களோட ஓன் லைனேஜ் நாய் தான். ரெண்டாவது அவங்களுக்கு ஃபுட்டு ரெண்டு கட்டி போறதான் கிடையாது, ஃப்ரீயா இருப்பாங்க.
சரி சரி.
இப்ப இங்க இருக்கிறனால தான் கட்டி வச்சனால அப்படியே ஒரு மாதிரி எல்லாம் டயர்ல படுத்திருக்கு, சாப்பாடு எடுத்துக்கல.
அது எப்படி இருந்தாலும் அறந்தாங்கில இருந்து இவ்வளவு தூரம் வந்தாக்கே டிராவல்ல அலுப்பு இருக்கும்.
டிராவல் நியர்லி ஒரு 350 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் ஆகுது.
சரி சரி.
அதனால டயர்ல படுத்துருக்கு. பப்பீஸ் சேல் கொண்டு வந்திருக்கோம்.
பப்பீஸும் சேல்ஸுக்கு இருக்குங்களா?
ஆமா,
இதெல்லாம் எத்தனை மந்த்தான பப்பீஸ்ண்ணா?
இது வந்து 3.5 மாசம் ஆகுது.
3.5 மாசம்.
ஆமா, எல்லா வேக்சினும் போட்டாச்சு.
சரிங்க.
நீங்க அடுத்து நெக்ஸ்ட் இயர் போட்டா போதும்.
நெக்ஸ்ட் போட்டா போதும்.
3.5 மாசம் ஆகுது. ஓ, குட்டி 20,000 ரூபா சொல்றோம்.
குட்டி ஒன்று 20 ரூபா.
20 ரூபா நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம்.
ஒரிஜினல் லைன்.
பேரா எடுத்தாங்கன்னா நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
சரி சரிங்க.
இதோட ஃபாதர் தான் வந்து இந்த பெரிய கன்னி. அது மதர் கொண்டு வரல.
இவருக்கு மதர்.
இது ஆக்சுவலா எல்லாம் மதர் நேரத்துல விழுந்துருச்சு குட்டிங்க.
சரி சரிங்க. இவங்க வந்து எத்தனை நாளான பப்பினா?
எதுங்க?
வயசு எத்தனை இருக்கு இவருக்கு?
ஏன் இவனுக்கு வந்து 3 இயர்ஸ் ஆகுது. மேல் இவன்.
3 இயர்ஸ் மேல் பப்பி.
மேல் பப்பி இல்லை, இவன் அடல்ட்டு ஃபாதரு.
சரி அடல்ட்டு. சாரி மாத்தி சொல்லிட்டா.
ஆமா,
இதுலயே வந்து நாட்டின நாய்கள்லயே பாத்தீங்கன்னா ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இது வந்து ரெட்டை குறுக்கு.
ரெட்டை குறுக்கு ஹெவி போன்.
ஹெவி போன் சொல்லுவாங்க, ரெட்டை குறுக்கு.
சரி சரிங்க. இதுலயே ஒத்த குறுக்கு இருக்குங்களா பாக்கலாமா?
ஒத்த குறுக்குன்னா பப்பி தான் இருக்கு. இந்த இது இவன் வந்து ஒத்த குறுக்கு, இந்த ஃபீமேலு.
பப்பி தான் இருக்கு.
இவங்க வந்து செமி அடல்ட்டு.
Semi adult.
ஆமா, 7.5 மாசம் ஆகுது. இவங்க எல்லாம் ஒத்த குறுக்கு, Female puppy.
ரொம்ப லீனா இருப்பாங்களா இருக்கு. Female puppy.
சரி ஓகேண்ணா. இது போக வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட இருக்குண்ணா?
இல்ல எங்கள்கிட்ட சிப்பிப்பாறை.
இதுனா
இது வந்து கன்னி. இந்த கன்னிலே வந்து இந்த கலர் வந்து ரேர் கலர், தேன் கன்னின்னு சொல்லுவாங்க.
ரேர் கலர். ஏன்னா இப்போ வந்து இதுக்கு வந்து இது வந்து இங்கிலீஷ் பிரீட்ல ஒன்று சொல்லுவாங்களா, இதுக்கு இந்த பேரு நல்ல பேர் வரும், ஒரு பிரீடு ஒன்று சொல்லுவாங்க, இதே மாதிரி தான் சேம் இருக்கும்.
ஃபீமேல் பப்பி.
ஆனா நேச்சுரல்
இங்கிலீஷ் பிரீட்ல என்ன சொல்றீங்க தெரியலையே.
இங்கிலீஷ் பிரீட்ல வந்து டாபர்மேன்ங்கிற மாதிரி அந்த கலரு, அந்த மாதிரி தேன் கண்ணு.
அந்த மாதிரி கலர் இது. ஆமா, இது கன்னில தேன் கன்னி. ஆனா அப்படி பல்ஸ் போடுங்க, அப்படி போடுங்க.
இப்போ கீழ இருக்கிறது வந்து என்ன பேர் சொன்னீங்க?
இது வந்து தேன் கன்னின்னு சொல்லுவாங்க, ஃபீமேல் பப்பி.
தேன் கன்னி.
ஆமா, 35 நாள் ஆகுது.
சரி சரிங்க. 35 நாள்.
ஆமா, இவங்களுக்கு மட்டும் வேக்சின் போடல.
சரிங்க.
ஒரு 10,000 ரூபானா கொடுத்துடலாம்.
வேக்சின் பண்ணல, 10 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமா,
சரி, நான் இப்போ கண்ணிலே வந்து எத்தனை கலர் இருக்கு, என்னென்ன நிறத்தில் இருக்கு?
ஆனா கன்னில வந்து கருங்கண்ணி, செங்கண்ணி, பால் கன்னி இந்த நேரத்துல இருக்கு. இது கொஞ்சம் ரேர் கலர், தேன் கன்னின்னு சொல்லுவாங்க.
தேன் கண்ணி. சரிங்க. இப்போ வந்து இன்னொன்னு என்னன்னா, நம்ம ஏற்கனவே குளத்தூர் சந்தையில வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். பப்பீஸ் எல்லாம் நிறைய சேல்ஸ் கொண்டாடுவாங்க. கிராஸ் பிரீடுக்கும் ஒரிஜினலுக்கும் குட்டியில வந்து கண்டுபிடிக்க முடியறது இல்ல. எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
கண்ணு ஈஸியா கண்டுபிடிச்சலாமே. அவங்க நாய் மேல இன்ட்ரெஸ்டா அந்த வளர்க்குறவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிருவாங்க.
அவங்களுக்கு தெரியும். சரி.
புதுசா வளர்க்குறவங்க மேபி அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம்.
ம்.
நாங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருவோம், இது குட்டியிலே கண்டுபிடிச்சிருவோம், இது கிராஸ் அப்படின்னு.
சரி சரி
35 டேஸ் ஆச்சுனாலே ஒரு 40 டேஸ் 45 டேஸ்லேயே தெரிஞ்சிடும் அது.
சரிங்க. சரி ஓகேண்ணா. உங்க ரொம்ப ரேர் டைம்லயும் நம்மளுக்கோசரம் டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
ஏமா நன்றி பிரதர்.
இது போக வந்து கண்ணில ஒரிஜினல் லைனேஜ் பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
9047708332.
இது போக வேற என்னென்ன பிரீட் பண்றீங்கண்ணா?
இல்ல ஒன்லி நேட்டிவிட்டி பிரீட் மட்டும் தான்.
நேட்டிவிட்டி பிரீடு தான்.
ஆமா, இது ராஜபாளையம்.
சரி, இல்ல குதிரை அந்த மாதிரி எல்லாம்?
இல்ல குதிரை எல்லாமே இருக்கு. நாங்க ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் அண்ணன் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க.
சரிங்க,
இப்போ அதை நாங்க அதெல்லாம் வீட்டுல அப்படியே வச்சிருந்தோம். இப்போ இவங்களை மட்டும் எடுத்துட்டு வர்றது.
இவங்களை மட்டும்தான் எடுத்துட்டு வரேன்.
ஆமா, ஓகே, thank you brother.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க Contact number இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தாராளமா குட்டி எதுவும் இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் பப்பீஸ் அவைலபிள், நல்ல லைனேஜ் குட்டி இருந்தால் நான் சொல்றேன், நெகோசியேட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரி சரி okay.
Okay, thank you.
Phone நம்பருங்க.
9047708332.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.